வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி ஒரு ஏக்கரில் விவசாயிகிட்ட பார்த்தீங்கன்னா பிடுங்குற மாதிரி கண்டிஷனாக இருக்குதுங்க. ஏதாவது வியாபாரிகள் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நேம் தினேஷுங்க. 6380697928 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விவசாயி நம்பர் தர்றேங்க. நேரடியாக தொடர்பு கொண்டு உங்கள் ரேட்டுக்கு நீங்கள் காட்டுக்குள்ளே பிடுங்கிட்டு போகலாங்க. ஏதாவது வியாபாரிகளை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். மல்லி தலை குவாலிட்டி சூப்பராக இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் காடு போட்டிருக்காங்க. தலை சூப்பர் குவாலிட்டியாக தலைங்க. நல்லா தண்டோக்கத்தோடு இருக்குதுங்க. தேவைப்படுற வியாபாரிகள் நம்மளுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.